நிறைய பேர் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா அப்பர் பாடிக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, லோவர் பாடி மேக்ஸிமம் கண்டுக்கவே மாட்டாங்க.
ஜிம்மில் என்னோட மாஸ்டர்ஸ்க்கே பேண்ட்டு போட்டு நடந்து வந்தாருன்னா ஒரு தல்க் புல்க் தல்க் புல்க்குன்னு வருவார். அதை ஐயோ நம்மளும் அதெல்லாம் பண்ணால் இப்படி ஆயிருமோன்றனாலே வீக்லி ஒன்ஸ் தான் ஸ்குவாட் ட்ரைன் பண்ணுவார்.
ஆனால் இப்போ டாக்டர் உடற்பயிற்சி பண்ணுன்னு சொன்னாலே எல்லாரும் ஜிம்மு பக்கம் தான் போகிறாங்க. மேண்டிட்ரியாக ஜிம்முக்கு எல்லாரும் போயே ஆகணுமா என்ன?
கண்டிப்பாக கிடையாது. உடல் பயிற்சி முக்கியம். அது வந்து நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் நீங்கள் லேட் புல் டவுன் தான் பண்ணணும்லாம் கிடையாது. வீட்டில் புல்லப்ஸ் இருக்குது.
இப்போது ஜிம்முக்கு நிறைய பேர் போகிறவங்கள ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேகநாத் அந்த வழி
நான் சில பல விஷயங்கள் சில பேரை நான் இழந்துட்டேன். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வரணுமே தவிர என் லைஃப்பில் அந்த டைமில் மேகனாலாம் கிடையாது.
உங்ககிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கால் எதனா வந்திருக்கா? ஏன்னா இதில் பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள் பெருசாக குறி வைக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எனக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் ஃப்ளர்ட்டி மெசேஜஸ் நிறையா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேவோட இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் வந்து மாடலிங் வந்தோன்னா நடந்தது.
இப்போ ஆக்சுவலாக எங்களுக்கு முதல்லலாம் சரி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு தான் நினச்சோம். ஆனால் இப்போ வர வர பார்த்தா மேலே ஏ சன்னி அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா பயம் வருது எல்லாருக்குமே.
இல்லை,
பாடி பில்டிங் காம்படிஷன் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அங்கே கும்பல் கும்பலாக நின்று ஃபுல்லாக அந்த உடம்பை டோன் பண்ணிட்டு இருப்பாங்களே, அப்போ சில டாக் ஓடிட்டு இருக்கோம். எல்லாம் பேசிட்டாங்கப்பா, முடிஞ்சிச்சப்பா, அண்ணனு தான் அந்த வாட்டி ப்ரைஸ் அப்படின்ட்டு. அதை கேட்குறப்ப எங்களுக்கு என்ன தோணுன்னா, ஏப்பா டேலண்ட்டை வச்சு தான் ப்ரைஸ் வாங்கணும், அசோசியேஷன் நீ இந்த வந்தனாக்கா ஓ இந்த சங்கத்துக்கு நம்ம கொடுக்கலாம், அந்த சங்கத்துக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்படி ஒதுக்குனா இதே ஒரு ரேசிசம் தான். அப்படி இருக்கிறப்ப இப்படி நடக்கிற ஒரு கேமை எப்படி மக்கள் ரசிப்பாங்க, எப்படி நம்பகத்தன்மை வரும்? இதனால தான் மதிப்பு குறைஞ்சிட்டு இருக்கும். இது போல் நடக்குது ஆக்சுவலாக பாலிடிக்ஸ் உள்ள.
எனக்கு தெரியல. ஏன்னா நான் காம்படிஷன் பண்ண டைமில் இந்த மாதிரி நடக்கலை. நான் ஸ்டேஜ் பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனாக தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இன்னும் தெளிவாக கேட்டுற இதையே, இப்போ நடக்கிற காம்படிஷன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே டேலண்ட்டை வச்சு மட்டும்தான் அவங்க மெடல் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா உள்ள பாலிடிக்ஸ் விளையாடுதா?
டு பி ஆனஸ்ட் நான் சொல்லணும் அப்படின்னா, நான் 2018 ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எந்த பாடி பில்டிங்கும் போனதில்லை. நான் பண்ண டைமில் இந்த இப்போ என்பிசி என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் நான் சும்மா போய் பார்க்கணுன்னு கூட போனேன்.
நிறைய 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 இருக்குது.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போவாங்க, கூப்பிடுவாங்க வாடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் போய் பார்த்துட்டேன்னா எனக்குன்னு ஒரு ஆசை வந்துடும், மறுபடியும் ஸ்டேஜ் ஏறி நிற்கலாமே அப்படின்னு. அதை நான் வந்து அதனால தான் அதை நான் பார்க்குறதே இல்லை. அதனால என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்லேயும் காம்படிஷன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாலிடிக்ஸ் அந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி யார்ட்டையும் சொன்னதில்லை.
ஏன்னா இன்கேஸ் அப்படி ஒன்று இருக்குன்னா அதை களைய வேண்டியது நம்மளோட பொறுப்பு ப்ரோ.
அப்படி ஏன்னா ஜி லிசன், முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாலிடிக்ஸ் நடந்திருக்குன்னே வச்சுக்கோங்களேன், வீடியோ கவரேஜ் எடுப்பாங்க, அஃபிஷியல் சோஷியல் மீடியாலலாம் போஸ்ட் போட மாட்டாங்க. இப்போது ஒரு association so far so called XXXX தப்பாக போயிடும், எக்ஸ்னு ஒரு கண்டெஸ்ட், ஒரு அசோசியேஷன் ஒரு கண்டெஸ்ட் நடத்துகிறாங்க.
புரியுது புரியுது புரியுது, சொல்லுங்கள்.
ஸோ அங்கே ஆன்லைன் மீடியா பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, அவங்க ஃபுட்டேஜ் எடுத்தால் போடுவாங்க. ஸோ அங்கே பாலிடிக்ஸ் நடந்துச்சுன்னா ஆப்வியஸாக சோஷியல் மீடியாவுக்கு வரும். நெக்ஸ்ட் எடிஷன்ஸ் பண்ணுறப்போ இந்த காம்படிஷன் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பாலிடிக்ஸ் பண்ணாங்க, இல்லை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச என் அசம்ஷன்ஸ் படி இப்போது காம்படிஷன்ஸ் எல்லாம் வந்து லைவாக காட்டுறனால, ப்ளஸ் அந்த கண்டெஸ்ட்டை வந்து ஆன்லைன் மீடியா பார்ட்னர்ஸ் மூலியமாக சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறனால ஜட்ஜஸ் அப்படி பண்ண சான்சஸ் இல்லை, ஆர்கனைசர் அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த வருஷம் அவங்க பாலிடிக்ஸ் இந்த 65 கேட்டகரியில் டேக் நம்பர் 16க்கு பதிலாக 17க்கு கொடுத்தாங்க அப்படின்னா அழகாக வீடியோவும் அங்கே ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் அசிங்கன்ற நான் கான்சியஸ்லேயே ஜென்யூனாக தான் நடக்கும்னு ஏன் தாட். ஏன்னா நான் ரீசெண்டாக காம்படிஷன்ஸ் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் இப்போ என்பிசின்னு சொல்கிறீங்க, நரேஷ் கிளாசிக்காக என்னென்னமோ நடக்குது, ஒரு நாள் நான் போய் பார்த்ததில்லை. இன்ஃபேக்ட் என்னோடய ஃப்ரெண்டு திருச்சியில் வந்து என்பிசி பண்ணார். அந்த ஜிம்மில் தான் நான் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். கூப்பிட்டான் வாடா அப்படின்னு பார்க்க, போகவே மாட்டேனே. ஏன்னா ஒரு தடவை பாடி பில்டிங்கை பார்த்துட்டேன்னா எனக்கு பழைய விஷயம் பண்ணதெல்லாம் ஞாபகம் வந்து மறுபடியும் பண்ணலான்னு தோணும்.
Okay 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 bro. Bro அதே போல் ஒர்க் அவுட்டை நம்ம ரெண்டாக எடுத்துப்போம். ஒன்று அப்பர் பாடிக்கு, இன்னும் லோவர் பாடிக்கு. நிறைய பேர் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா அப்பர் பாடிக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, லோவர் பாடி மேக்ஸிமம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா தூங்குறதை தவிர்த்து நம்ம ஃபுல்லாக மொத்த உடம்பையும் சுமக்கிறது கால் தான். அதுக்கு நம்ம முக்கியமாக ஒர்க் அவுட் கொடுத்ததுன்னா ஒன்று அதிகமாக அந்த ஒரு அவேர்னஸ் நல்லா கிரியேட் பண்ண முடியும்.
நல்ல கொஸ்டின். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லெக் பெருசாலாம் இருக்காது. அதனாலேயே மேபி நான் வந்து ஆல் இந்தியா யூனிவர்சிட்டியில் டாப் 3க்குள்ளே வராமல் இருந்ததுக்கு ரீசனாகவும் அதாவது தான்.
ஏன்னா காம்படிஷன் லெக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க.
ஏன்னா நான் வந்து ப்ரொஃபஷனல் பாடி பில்டராக நான் போயிட்டேன், ஃபிட்னஸை நான் ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணியிருந்தேன்னா நான் லெக்குக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் பண்ணியிருப்பேன். ஏன்னா பாடி பில்டர்ஸ்க்கு மெயினாக லெக் அதுதான் வேணும். நான் அது வந்து ஒரு பேஷனாக தானே பண்ணேன். ஸோ அதனால வந்து லெக்கு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா என் ஜிம்மில் என்னோடய மாஸ்டர்ஸ்க்கே பேண்ட்டு போட்டு நடந்து வந்தாருன்னா ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும், தல்க் புல்க் தல்க் புல்க்குன்னு வருவார். அதை ஐயோ நம்மளும் அதெல்லாம் பண்ணால் இப்படி ஆயிருமோன்றனாலே வீக்லி ஒன்ஸ் தான் ஸ்குவாட் ட்ரெயின் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் அதான் பண்ணுறேன். லெக்கு வேணும் தான், லெக்கை ஸ்கிப் பண்ணாதீங்க.
இப்போ நான் வந்து ஒரு காமன் மேன் ப்ரோ, எனக்கு காம்படிஷன் ஆசைலாம் கிடையாது. நான் ஒரு ஷர்ட் போட்டால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கணும். நான் ஒரு ஆங்கராக இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒன்று ஒரு பூஸ்ட் ஒன்று கிடைக்கும் கான்ஃபிடன்ஸு. இன்னொரு பக்கம் என் அப்பர் பாடி என் கால் சுமக்கணும், வலியை அது ஃபேஸ் பண்ண ஒரு மாதிரி வெளியே காட்டக்கூடாது அது. அப்படின்னா நான் ஒரு வாரத்துக்கு எத்தனை முறை லெக்கை ட்ரைன் பண்ணலாம்?
வீக்லி ஒன்ஸ் மேக்ஸிமம் ப்ரோ போதும்.
அது போதும்.
ப்ளஸ் ஆல்டர்னேட் டேஸில் காஃப்ஸ் அண்ட் காஃப்ஸ் மசில் மட்டும் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா லெக் இவ்வளோண்டு இருக்குது, அதுக்கு கீழே காஃப் மசிலும் சின்னதாக இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி கேவலம்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஒரு டிஃபைன்டான ஷேப்பாகவே இருக்காது.
சிமெட்ரியாகவும் இருக்காது பாடி ஃபுல்லாக.
நீங்கள் காஃப் மசில் லைட்டாக தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இப்படி இருக்க மாதிரியே இருக்காது. ஏன்னா கொஞ்சம் கீழே விரிஞ்சிருக்கும், அதை வச்சு மேட்ச் பண்ணிப்பேன். அதனால காஃப் மசில் மட்டும் கொஞ்சம் அடிக்கடி ட்ரெயின் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் இப்போ நிறைய நாள் வாழணும் ஆசை ப்ரோ.
அதுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் இல்லைப்பா, நீ நல்லா உடற்பயிற்சி பண்ணு அப்படின்றாங்க. உடற்பயிற்சின்னு வந்துட்டாலே ரெண்டு பொருள் படுது. ஒன்று, நான் என்டியூரன்ஸ்க்காக கிரவுண்டுக்கு போயிட்டு ஓடலாம், எல்லாமே பண்ணலாம். இன்னொன்று ஜிம் ஒர்க் அவுட்டு. ஆனால் இப்போ டாக்டர் உடற்பயிற்சி பண்ணுன்னு சொன்னாலே எல்லாரும் ஜிம்மு பக்கம் தான் போகிறாங்க. மேண்டிட்ரியாக ஜிம்முக்கு எல்லாரும் போயே ஆகணுமா என்ன?
கண்டிப்பாக கிடையாது.
எஸ், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
ஜென்ரல் ஃபிட்னஸ்னு ஒன்று இருக்குது, கண்டெஸ்ட் ப்ரெப்னு ஒன்று இருக்குது. அது நேச்சுரலாக இருக்கலாம், என்ஹான்ஸ்டாக இருக்கலாம், இல்லை வந்து மென்ஸ் ஃபிசிக்காக இருக்கலாம். அது அப்பாற்பட்டு ஜென்ரல் ஃபிட்னஸ்னு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் இந்த கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு, உடல் பயிற்சி முக்கியம். அது வந்து நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் நீங்கள் லேட் புல் டவுன் தான் பண்ணணும்லாம் கிடையாது. வீட்டில் புல்லப்ஸ் இருக்குது. வீட்டில் நீங்கள் வந்து ஒரு மேட் வாங்கி abs work out, core muscle train பண்ணலாம், ஃப்ரீ ஸ்குவாட்ஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? 2 கிலோ டம்பிள்ஸை வச்சு நீங்கள் ஆல்டர்னேட் டம்பிள் ப்ரெஸ் பண்ணலாம், கேர்ள்ஸ் போடலாம். ஸோ ஜென்ரல் ஃபிட்னஸ், வாக்கிங் போகலாம். த்ரெட்மில்ல தான் வாக்கிங் போகணுன்னா கிடையாது. நான் டு பி ஆனஸ்ட் 5 வருஷத்தில் ஒரு நாள் கூட த்ரெட்மில்ல வாக்கிங் போனதில்லை. இப்போ தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா வெயில் தாங்கலை, பழைய மாதிரி உடம்பு வந்து எனக்கு அடாப்ட் ஆக மாட்டேது. In between of 3 years career பிரேக்கில் ரொம்ப ஓவர் வெயிட் ஆனால ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஆகிடுச்சு. பழைய மாதிரி உடம்பு ஏற்றுக்க மாட்டேது. ப்ளஸ் நடுவில் அந்த 3 இயர்ஸ் ஆஃப் கேப்பில் ஆல்கஹால் ஸ்மோக்லாம் பண்ணனால என்னால் வந்து வெளியே அவ்வளோவா என்னால் நடக்க முடியல. டோ பெயின் வந்துடுது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்பிரிட் இல்லை. அந்த யங் ஏஜில் அம்மா பெருமைப்படுத்தணும்னு சொல்லி இயர்ஃபோன்ஸை மாட்டிக்கிட்டு 12 மணி வாக்கிங் பண்ணேன்னா 2:30க்கு தான் வீட்டுக்கு வருவேன், நடுராத்திரி. மறுபடியும் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு காலேஜில் போய் தூங்கிட்டு இருப்பேன்.
ஆனால் அப்புறம் பாடி பில்டிங்லாம் சொன்னால் வீட்டில் பயப்படுவாங்க. ஆனால் அம்மா
ஒரு வருஷம் கெஞ்சிருக்கேன், அது ஒரு வருஷம் 6 மாதத்துக்கிட்ட கெஞ்சிருக்கேன். நான் சொன்னேன்ல, இப்போ கூட சொல்கிறேன், வீட்டில் ஓகே, நம்மளை பெற்றவங்க இல்லை நம்மளை வளர்க்குறவங்க கார்டியன்ஸ் இருப்பாங்க சில பேர், பேரண்ட்ஸ் இல்லை, அவங்க கிட்ட போய் உங்கள் கோலை அழுத்தி சொல்லு. எந்த பேரண்ட்ஸும் இருந்தாலும் சரி, எந்த கார்டியனாக இருந்தாலும் சரி, ஸ்டெராய்ட்ஸ் போடுறேன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி போய் கேட்டோன்னா அடுத்த நாள் ஒத்துக்க விஷயமா அது நான் இந்த கோர்ஸ் படிக்க போகிறேம்மா காசு கொடுங்கன்னா கூட ஓகேன்றுவாங்க. படிப்பு தானே. ஆனால் ஸ்டெராய்ட் போட போகிறேன், பாடி பில்டிங் பண்ண போகிறேன்னா யார் ஒத்துப்பா?
உடம்புக்கும் பிரச்சனை வந்துடும், பயம் இருக்கும்.
நீ அந்த அளவுக்கு உன்னோட ஆம்பிஷனையும் உன்னோட கோல்ஸையும் பியூராக நேசிக்கிற அப்படின்னா உன் பேரண்ட்ஸ்கிட்ட ஃபர்ஸ்ட் புரியவே, அதுவே ஒரு சக்ஸஸ் தான்.
ப்ரோ, நம்ம உடம்புலயே எந்த மசில ஷேப் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டைம் எடுக்கும்?
டிபெண்ட்ஸ் ஆன் ஜெனட்டிக் தான் சொல்லிட்டேனே.
ஜென்ரிக்காக நம்ம ஒரு மசில சொல்லவே முடியாது இதில்.
அப்படி கிடையாது ப்ரோ. ஏன்னா எனக்கு இப்போ ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா ஆப்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா டிஃபைனாக கொண்டு வரது கஷ்டம். நீ ஆப் அதுவும் தான்.
ஆப்ளிக்ஸு
ஏன்னா இந்த கோர் மசிலில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இப்போ ஆஃப் சீசனில் இருக்கிறவங்க ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணுறது அதிகமாக, கட்டிங் சைக்கிள் இருக்கிறவங்க ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணுறது அதிகமாக. ஆஃப் சீசனில் அதுவும் ஒரு மசில் தானே. ஆஃப் சீசனில் என்ன பண்ணுவாங்க, மசில் மாஸ் ஆகணும். அப்போ உள்ள ஆப் கோரும் ஒரு மசில் தானே, ஏன் அதை பண்ண மாட்டோம்? நானும் பண்ணதில்லை, நீ மட்டும் பண்ணியா நீங்கள் கேட்டீங்க, நானும் பண்ண மாட்டேன். காம்படிஷனுக்கு 30 டேஸ் முன்னாடி தான் அந்த ஆப்ஸ்ன்னு ஒன்று ஸ்டார்ட்டே பண்ணுவேன். ஆனால் அது என்ன தப்புனா அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஆஃப் சீசன்லேயும் அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸாவது பண்ணியிருக்கணும்.
ப்ரோ. அதே போல் டேட்டு போடணும்னு சொல்லி நிறைய பாடி பில்டர்ஸ் ஆசைப்பட்டு பார்த்துருக்கேன் ப்ரோ. கேட்டால் ராக்லாம் போட்டிருப்பாரு, செம்மையாக இருக்கும், நானும் போட போகிறேன்னு சொல்லிட்டு. அது அட்வைசபிளா?
ப்ரோ அது அவங்களோட இஷ்டம் தானே. டேட்டுனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
ஏன்னா பாடி ஏற்றுறது அந்த கட்டிங்கை ஃபுல்லாக காட்டுறதுக்காக தான் அதிகபட்சம். அதில் டேட்டு போட்டு மறைச்சி அது தேவையான்னு கேட்குறேன்.
நீங்கள் எந்த இடத்துல போகிறீங்க? இப்போது இந்த இடத்துல கட்டிங் வரப்போதா?
இல்லை,
இந்த இடத்துல கட்டிங் வரப்போகுது. நீ ட்ரைசெப்ஸையும் லாங் ஹெட்டையும் பைசெப்ஸையும் ஸ்ப்ளிட் பண்ணி காட்டுற இடத்துல நீ போட்டினா நீ கஷ்டப்படுவ. ஆனால் ஜட்ஜஸ் ஒன்றும் அந்தளவுக்கு ஆக்வர்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, தெரிஞ்சிடும்.
எஸ், ஸ்டேஜ் ஏறுறப்ப அது
அது ஜட்ஜஸ்ட்டை தான் கேட்கணும். இப்போது நான் டேட்டு போட்டதில்லை, டேட்டு போடுறதுனால பாடிக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. மசில் இப்போ டேட்டு போடுறதுனால மசில் குரோத் அடி வாங்க தான். அதெல்லாம் எந்த ஒரு லாஜ் யாராவது சொன்னாலும் கண்டிப்பாக சிரிச்சிருங்க. அப்போல்லாம் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸ்ட்டை கேட்டால் மேபி தெரியும். ஏன்னா நான் டேட்டோ அடிச்சிருந்து பாடியில் போஸ்டிங் பண்ண டைமில் நீ வந்து அந்த இடத்துல டேட்டோ அடிச்சனால தான் உனக்கு அந்த இடத்துல மார்க் போச்சுன்னு இது வரைக்கும் சொன்னேன். ஏன்னா டேட்டுவே நான் போடல,
ஓகே. ஆனால் இப்போ வரைக்கும் அதை சொல்கிறது கிடையாது. டேட்டோ போட்டு ஸ்டேஜ் ஏறினாலும் ப்ராப்ளம் கிடையாது கிடையாது.
கிடையாது.
ஓகே, அதனால் ப்ராப்ளம் இல்லை, எதுவுமே
ஏன்னா அதுக்கு மேலே டேன் தானே போடுறீங்க. ஆமாம், எனக்கு வந்து டேட்டோ அடிக்க போகிறப்போ ஒரு மித்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபாரின் கண்ட்ரின்னு செலவு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை அது இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏ அப்ராட்லாம் போக முடியாது. அதுக்கு சம்மந்தமே இல்லை. டேட்டுக்கு பாடி பில்டிங் எனக்கு தெரிஞ்சு சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. ஆசை இருந்தால் போட்டுக்க வேண்டியது தான்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடம்புல தோலை கண்டுபிடிக்கிறதே அது கஷ்டம். எங்கே பார்த்தாலும் வரைஞ்சி வச்சுருப்பானுங்க. நானும் டேட்டு போட்டிருக்கேன், வேல் இருக்குது, அம்மா அப்பா அண்ணான்னு எழுதியிருப்பேன்.
ஓகே ஓகே,
சில பேர் டிராகன்ஸ், இப்போ ராஜா அஜித் பிரதர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைன் போட்டுருவார், சூப்பராக இருக்கும் அதெல்லாம் பார்க்க.
பிடிச்சா நம்ம போட வேண்டியதா, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
நீங்கள் இப்படி கேட்குறத பார்த்தா ராஜா அஜித் ப்ரோ இப்போ ரீசெண்டாக ஒரு கண்டெஸ்ட் போனார், டேட்டோட தானே போனார். அவர் என்ன டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷனாக பண்ணார், பெரிய காம்படிஷன் பண்ண போனார். வேற
ஸோ டேட்டோ அங்கே ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஓகே ப்ரோ, ஏன்னா நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க, டேட்டோ போட்டு அங்கங்கே அலோவ் பண்ண மாட்டான்னு சொல்லி இந்த மித்த நிறைய பேருக்குள்ள இருக்கு.
எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, நான் அப்ராட் போனதில்லை. மேபி இந்த டேட்டுனால பிரச்சனை வருமான்னு கேட்டால் யாருமே அந்த மாதிரி, ஏன்னா போட்ட டைமில் சொன்னாங்க, டேய் டேட்டு போட்டால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது, வேற என்ன சொன்னாங்க, அப்ராட் போக முடியாதுன்னா சொன்னாங்க.
வந்தால் சொல்லுங்க ப்ரோ.
நம்ம கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்பும் போக மாட்டோம், அப்ராட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரி நம்ம போட்டுருவோன்னு போட்டேன்.
ப்ரோ, நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு ரெண்டே கேள்வி மட்டும் கேட்டு நிகழ்ச்சி முடிச்சிடுறேன். இப்போது ஜிம்முக்கு நிறைய பேர் போகிறவங்கள ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, டீனேஜ் பசங்களை சொல்கிறேன், மேகனா தந்த வழி ஒன்று அது. அப்படி அது இல்லைன்னா நான் ரோட்டில் போகிறப்ப ஒரு 4 பொண்ணு திரும்பி பார்க்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃபிட்னஸாக இருக்க பசங்களை மேபி பிடிக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால உடம்பு ஏற்றுறேன்னு சொல்லுவாங்க ப்ரோ. இது போல் ஒரு கோலில் ஒருத்தர் ஜிம்முக்கு போகிறான்னா 100% அவுட்டு கொடுக்க முடியுமா?
அதான் நீங்கள் எடுக்கிற சப்ஸ்டன்ஸ் பொறுத்து. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் பண்ணுறவனா ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறான், காலேஜில் மாசாக சுற்றணுன்றவன்லாம் ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறான்.
எல்லாருமே எடுக்க ஆரம்பிக்கிறான். சரி, எஸ்,
ப்ராசஸை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆக்குறதுக்கு இப்போ யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கஷ்டப்பட்டு ஆப்ஸ் வைக்கணும்னு நினைக்கிறது இல்லை. 5 மந்த்ஸ் கஷ்டப்பட்டு ஆப்ஸ் வச்சாலே போதும்.
கஷ்டம் கூட இல்லையா பெருசா, 5 மந்த்ல வந்து எதனா பண்ணுங்க.
இல்லை நீங்கள் ஸ்டெராய்ட் போட்டால் மட்டும் ஆப்ஸ் ஃபார்ம் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கும் ஹார்ட் ஒர்க் இருக்குது, அதுக்கும் நம்ம பியூர் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணணும், டயட்டில் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா கோல்ஸ் பொறுத்து தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ கோல்ஸ் பொறுத்து தான் அது இருக்குது. நான் வந்து பாடி பில்டிங் சூஸ் பண்ணதுக்கு காரணம், நான் சில பல விஷயங்கள் சில பேரை நான் இழந்துட்டேன், அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வரணுமே தவிர என் லைஃப்பில் அந்த டைமில் மேகனாலாம் கிடையாது.
ஓகே ப்ரோ, அதே போல் தண்ணி குடிக்கிற விஷயம் ப்ரோ. ஏன்னா சில ஜிம்மில் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிய வரைக்கும் தண்ணி குடிக்காதப்பா அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பாலும் நான் பேசின மாஸ்டர்ஸ் வரைக்கும் சொல்கிறது, குடிங்க ப்ரோ தண்ணியை, ஏன்னா டீஹைட்ரேட் ஆயிருக்கும் பாடி, அது கொஞ்சம் கூல் பண்ணிவிடும். இன்னொன்று உன்னோட பிளட்டு ஃப்ளோவை கொஞ்சம் அதை இன்க்ரீஸ் பண்ணிவிடும்பா குடின்றாங்க. இதில் எது கரெக்டு?
தண்ணியெலாம் குடிக்காமலாம் இருந்துடாதீங்க. நான்லாம் ஒரு நாளைக்கு 8 லிட்டர் ஆஃப் வாட்டர் குடிச்சிட்டு தான் இருக்கேன். 8 லிட்டர் ஆஃப் வாட்டர்ஸ், 6லேருந்து 8 லிட்டர்ஸ், ஒரு 2 லிட்டர் வாட்டர் கேனை கையில் வச்சுட்டே இருப்பேன். ரொம்ப நல்லது தண்ணி குடித்தா.
ஒர்க் அவுட் பண்ணும்போது குடிக்கிறது நல்லது தான்.
ஆமாம், பாடி பில்டர்ஸ் எல்லாமே எப்போ எல்லாம் பாடி பில்டிங்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சிக்ஸ் பேக்ஸ்லாம் வச்சுக்கிட்டு இருக்குன்னா தண்ணியே குடிக்க மாட்டாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் இப்போ வரைக்கும்
To be honest, 24 hours before the contest நான்லாம் வாட்டர் எப்போ கட் பண்ணுவேன், ஜீரோ வாட்டரில் நான் எப்போ இருப்பேன்னா நாளைக்கு ஈவினிங் வந்து பெரும்பாலுமா வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன்ஸ் எப்போ நடக்கும், சாட்டர்டே நடக்கும், ஃப்ரைடே நைட் வேயிங் நடக்கும், தேர்ஸ்டே நைட் வாட்டர் கட் பண்ணிடுவேன், ஏசி ரூம்குள்ளே போயிடுவேன். ஏன்னா டீஹைட்ரேட் ஆகும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ டீஹைட்ரேட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்பு வந்து ரிப்டாக தெரியும் போசிங்கில். ஸோ அந்த டைமில் தான் வாட்டர் கட் பண்ணுவேன், புரியுதுங்களா? இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக டிக்ரீஸ் பண்ணுவேன். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஜூன் 10 எனக்கு ஜூன் 14 எனக்கு கண்டெஸ்ட், ஜூன் 7 வரைக்கும் 8 லிட்டர் ஆஃப் வாட்டர்ஸ் குடிச்சிட்டு இருப்பேன். ஜூன் 8 என்ன பண்ணுவேன், 6ஆக மாற்றுவேன், 5ஆக மாற்றுவேன், 4ஆக மாற்றுவேன், 1ஆக மாற்றுவேன், 0 ஆயிரும். காம்படிஷன் முடிச்சுட்டு அடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் முடியுது, டக்கு டக்கு டக்குன்னு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு எலக்ட்ரோலைட் குடிக்கணும். இதெல்லாம் நான் பண்ண விஷயம். ஏன்னா தண்ணியை நிறையா குடிச்சிட்டிங்கன்னா எனக்கு வாட்டர் ரிட்டென்ஷன் ஆகிடும் டக்குன்னு. கிட்னியில் தண்ணியே இல்லை, டக்குன்னு அவ்வளோ லிட்டர் தண்ணியை ஊற்றினா என்ன ஆகும், தவிக்க ஆரம்பிச்சிடும்ல.
அது ப்ராசஸ் பண்ண முடியாமல் தவிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ அதனால உங்களுக்கு கையெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நான் காம்படிஷன்ஸ் பண்ண டைமில் பண்ண தப்பு. இதெல்லாம் நான் தப்பு பண்ணியிருக்கேன். அடுத்த நாளே பிரியாணி எடுத்து சாப்பிட்றது காம்படிஷன் முடிச்சுட்டு, இதெல்லாம் தப்புன்னு லேட்டராக தான் புரிஞ்சுது.
ஓகே, நல்ல தப்பாக சொல்கிறீங்களே, இது தப்பாக பண்ணுற பல பேருமே மாற்றிப்பாங்க உங்கள் மூலமாக, அதுக்கு சொல்ல வரேன்.
என்னோட எண்ணம் என்னன்னா, நான் பண்ண நல்ல விஷயங்கள், நான் லைஃப்பில் சாதித்த விஷயங்கள், நான் பண்ண தப்பு, இதெல்லாம் சொல்லி பசங்க மாறுறதுக்கு ஒரு 10 பேராவது மாறுவாங்க, சந்தோஷம் தானே.
ஏய் பேர பசங்களா மாறுங்கப்பா.
ஐயோ, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ஓகே,
இதை பார்த்து காம்படிஷன்ஸ்க்கு வரணும்னு நினைக்கிறவங்க லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும்.
சூப்பர் ப்ரோ. இந்த வீடியோ பார்த்தா 4 பேர் தப்பாக பண்ணுறதை மாற்றினாங்கன்னா போதும்
ஏன்னா கண்டிப்பாக இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணுவான் 4 பேராவது, அதை பார்த்து எனக்கு வந்தாலே போதும்.
ப்ரோ. ஒரு பாடி பில்டராக ஆரம்பிச்சிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மாடலாக கலக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அங்கேருந்து இங்கே வந்தது. ஏன்னா அங்கே நீங்கள் உடம்பு ஃபுல்லாக காட்டணும், இங்கே நீங்கள் ட்ரெஸ்ஸை மேலே போட்டு மறைக்கணும், அப்படியே உல்டாவாக இருக்குது. இந்த ஒரு ஃபீல்டு எதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணீங்க? இதில் என்ன அல்டிமேட்டாக உங்களுக்கு மேலே போகணுன்ற ஆசை? சில டிவி சேனல்ஸில் சில ஷோஸில் எதனா முகம் காட்டணுன்ற ஆசைலாம் உங்களுக்கு இருக்கா? டு பி ஃப்ராங்க் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம்.
சொல்லலாம் ப்ரோ, இதில் ஒன்றும் இல்லை. இதை எல்லா ஷோலையும் சொன்ன மாதிரி தான். ஃபிட்னஸ் சூஸ் பண்ணுறப்போ ப்ரொடக்டிவிட்டியாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். என் ஸ்கில் எதை பண்ணாலும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான் சொன்னேன். ஸோ 2014 நான் ஃபிட்னஸ் சூஸ் பண்ணது அம்மாக்காக.
பட் மாடலிங் சூஸ் பண்ணது வந்து எனக்கே தெரியாது நான் அதை சூஸ் பண்ண போகிறேன். நான் ஒரு நாள் நைட்டில் நான் மாடலிங் பண்ணேன், ரேம் ஷோஸ் பண்ணேன். அது எதனாலனா என்னோடய ஃப்ரெண்டு மணின்னு சொல்லி ஃபோன் பண்ணி, சென்னையில் இருக்கேன், லோரியல் டீம்லேருந்து 6.6 ஃபீட்டுக்கு மேலே இருக்கிற மாடலை கூப்பிட்றாங்க, வரியா அப்படின்னு. நீ மாடலை கூப்பிட்றா, எதுக்குடா என்ன கூப்பிட்ற, நான் ஆல்ரெடி ஓகே ஒத்துக்கிறேன், ஆனால் நான் மாடல் இல்லைடா அப்படின்னு. பரவாயில்ல அதெல்லாம் இல்லை, நான் யோசிச்சு பார்த்தேன், நீ தான் கரெக்டு, நீ கிளம்பி வா அப்படின்னா. சரி சென்னை போய் ரொம்ப நாளாச்சு, கிளம்புவோம் சென்னைக்கு போகலான்னு சென்னைக்கு அப்படியே வந்தேன். பார்த்தா லோரியல் ஷோ, தலைக்கு ஷாம்புவாக தான் அந்த ப்ராடக்ட்டை கையில் வச்சுருந்துருக்கேன். அந்த ப்ராடக்ட்டுக்கு போய் நான் வந்து நடக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2018 இந்தியா முடித்தவொடனே குண்டாக ஆரம்பிச்சிட்டேன், கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பிச்சிச்சு, மசில்லாம் காலி, தொப்பை லைட்டாக, அந்த தொப்பையோடயே நடந்தேன். நடக்கிறப்ப மட்டும் தொப்பையை உள்ளே இழுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு நடந்துட்டு வந்தேன். அங்கே கிடைச்ச அப்ளாஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது எனக்கு ஏன் கிடச்சிதுன்றது இன்ன வரைக்கும் டவுட். என்னன்னா என்னோட டால் ஹைட், நான் டாலாக இருந்தது ஒரு ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸ் கட், செகண்ட் திங் அந்த வாக். சில பேர் நடக்கிற அந்த கெஸ்டர்ஸ் இருக்குல்ல, அந்த ஆட்டிடியூட் வந்து அந்த ஸ்டேஜில் ப்ரெசன்ஸ் பண்ணது நல்லா இருந்ததுன்னு சொல்லி அங்கே இருக்கிற
ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே
லோரியல் டீமில் நிறைய ஹேர் ஸ்டைலிஸ்ட்டே வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து எனக்குள்ளே அங்கே டக்குன்னு சரி நம்ம ஏன் பண்ணக்கூடாது, பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறேன், 2019 மறுபடியும் பாடி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாடலிங்கில் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, புதுசு, மணி ஒருத்தன் தான், அவனும் மாடல்லாம் கிடையாது, சும்மா ஆசைக்காக பண்ணது. அப்போ நான் ஆன்லைனில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ ஃபிட்னஸ்க்கும் மாடலிங்க்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ், ஏன்னா ரெண்டுமே ஃபிட்டாக இருக்கணுன்றது தெரியும். அதை தாண்டி மாடலிங்கில் என்னென்ன வேணும் அப்படின்னா skin, hair, dressing sense, pageant shows பண்ண வந்தால் என்னென்ன இருக்குது, டேலண்ட் ரவுண்ட்ஸ் இருக்கும், அதில் எப்படி நம்ம ஸ்பான்டேனியஸாக பதில் சொல்லணும், இன்ட்ரோ, இதெல்லாம் நிறையா கற்றுக்கிட்டு சைட் பை சைடு நான் கற்றுக்கிறேன். அதே சைட் பை சைடில் இன்னொரு விஷயத்தில் பேரலாக என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா பாடியை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணுறேன்.
Okay okay.
All India university 100+ கேட்டகரியில் பண்ணேன். 90 kgக்கு மாடலிங் பண்ணுறப்ப வந்தேன். அதாவது பாடி பில்டிங் ஃப்ரேம் பெருசாக இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க, பல்ஸாக இருக்கும், இதில் ஃபுல்லாக லீன் மசில் ஆக்கணும்.
இதில் ஃபுல்லாக சைஸ் குறைக்கணும், அதான் கேட்குறேன். அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்குது,
அப்படியே பண்ணேன். பண்ணி பேஜன் ஷோஸ் பண்ணேன், 2 பேஜன் ஷோ பண்ணேன். ஃபர்ஸ்ட் பேஜன் ஷோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Karun Raman sir fashion choreographer plus இப்போ பிக் பாஸ் பாலான்னு சொல்கிறாங்கல்லாம், அப்போ வந்து பாலாஜி முருகதாஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜட்ஜ், என்னோடய க்ரூமிங் டைரக்டர் அவர் அந்த ஷோவில். ஸோ அந்த ஷோவில் அவர்கிட்ட நாங்கள் ஃப்ரெண்டாக கனெக்ட் ஆகிட்டோம். ஏன்னா அவரும் 2018 மாடலிங்கில் மிஸ்டர் இந்தியா, நானும் 2018 ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி. ஸோ அதனால நாங்கள் 2 பேரும் ஃபிட்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ அவர்கிட்ட அந்த ஷோ முடித்ததுக்கப்புறம் ஃபோன் நம்பர் வாங்கி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருந்தேன். பாடி எப்படி மெயின்டைன் பண்ணணும், பாடி எப்படி மெயின்டைன் பண்ணுறது கூட எனக்கு தெரியும், ஸ்கின் எப்படி மெயின்டைன், ஏன்னா எனக்கு மேஜராக விஷயம் தப்பாக என்ன கஷ்டமான விஷயம் மாடலிங் என்னன்னா அந்த ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறது தான். பாடி பில்டிங் பற்றி எனக்கு கவலையே இல்லை, எத்தனை பிம்பிள்ஸ் தானே போயிடும் அப்படின்னு சொல்லி ஜாலியாக போயிடலாம். மாடலிங்கில் அப்படி இல்லைல்ல.
ரொம்ப கஷ்டம். ஓகே, இதே மாடலிங் இன்னொரு விஷயம் ப்ரோ, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதுக்கு பதில் சொல்லலாம். ஆக்சுவலாக சினிமா இண்டஸ்ட்ரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, சீரியல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, வேறு எந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கும் ப்ரோ. மாடலிங் இங்கே பேர் எடுத்தீங்கனாலே முதல்ல கேட்குறது என்னப்பா அதெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னுவாங்க. நல்லா நடக்குது இல்லைன்னு சொல்லலை, பட் சில இடங்களில் தவறாக நடக்கிற மாதிரியும் எங்கள் காதுக்கு விஷயங்கள் வந்திருக்கு. பாதிக்கப்பட்டவங்களே எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க சில டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது. நான் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்குறேன் ப்ரோ, உங்ககிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் கால் எதனா வந்திருக்கா?
ஏன்னா இதில் பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள் பெருசாக குறி வைக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
மாடலிங்கில் Adjustment கால் மற்றவங்களுக்கெல்லாம் போயிருக்கு, எனக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் ஃப்ளர்ட்டி மெசேஜஸ் நிறையா வந்திருக்கு.
உங்களுக்கு?
ஆமாம்.
ஐயையோ,
என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் வீட்டிலேயே இருந்த பையனா, வீட்டிலேயே தான் இருப்பேன். காம்படிஷன்ஸ் அப்போ மட்டும்தான் ஏதாவது எந்த ஊரில் நடக்குதோ அந்த ஊரில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிற ஆள். மாடலிங் பண்ணுறப்போ சென்னைக்கு தான் அடிக்கடி வந்துகிட்டே இருப்பேன். ஃப்ரைடே நைட் கிளம்புவேன், சண்டே நைட் வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே தானே ஷோ நடக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் டைம் LGBT community பீப்புளோட இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணுறது தெரியுது. ஆனால் இப்படிலாம் உலகத்தில் இருக்காங்கன்றது எனக்கு நாலேஜ் வந்துருக்கு, தெரியும்.
உங்ககிட்ட அப்ரோச் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியுது.
இல்லை, நான் அதை சொல்ல பண்ணும்போது தெரியுதுன்னு சொல்ல, அந்த மாதிரி ஆளுங்களோட நடக்கிற இன்ட்ராக்ஷன்ஸ். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், நீ பாடி பில்டிங் பண்ணுற டைமில் நான் எந்த கேஸோடையுமே பேசினதில்லை. ஏன்னா என்னை சுற்றி அங்கே கேஸ்லாம் இருப்பாங்களா? கிடையாது. காலேஜ்லேயும் கேஸ் கிடையாது, என்னோடய ஜிம்லேயும் கேஸ் கிடையாது, எங்கள் வீட்லேயும் யாரும் கே கிடையாது. ஸோ அப்போ எனக்கு அந்த கே கூட இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அந்த பாடி பில்டிங் டைமில் கிடையாது, 2018 வரைக்கும். ஆனால் வீட்டில் டிரான்ஸ்ஜெண்டர் ஒருத்தவங்க வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏதாவது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஏதாவது நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்போம். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப டிவைன் ஸ்பிரிச்சுவல்.
ஓகே ஓகே,
திருநங்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாதீஸ்வரருக்கு ஈக்குவலாக பார்ப்பாங்க. நாங்கள் திருச்செங்கோடுல அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி போவோம். சிக்னலில் எங்கள் அம்மா வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ஏதாவது காசு கேட்டாங்கன்னா 100 ரூபா எடுத்து கொடுத்துட்டு 1 ரூபா காயின் எடுத்து கொடுப்பாங்க. அவங்க கடிச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கடிச்சு கொடுப்பாங்க மந்திரிச்சு.
பார்த்துருங்க, நம்ம காசு கொடுத்தா விட ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் வாங்கி நான் என் பர்ஸில் வச்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாமே கடவுள் மாதிரி பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேவோட இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணுற சுச்சுவேஷன்ஸ் வந்து மாடலிங் வந்தோன்னா நடந்தது.
அதை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபீல்?
சரி, இப்படி இருக்காங்க போல். ஆனால் அந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன்ஸ் எனக்கு இருக்குது. நான் வந்து கேவாக இருந்து என்னோடய ஹார்மோன்ஸும் அதே மாதிரி இருந்தது அப்படின்னா நானும் ஃப்ளர்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். நான் அந்த மாதிரி ஆளும் இல்லை, எனக்கு அந்த மாதிரி ஹார்மோன்ஸும் இல்லை, நான் ஸ்ட்ரெயிட். இதை நான் சொல்லிடுவேன். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து தான் ஆகணும், இல்லைனா உன்னை ஸ்டேஜில் ஏற்ற விட மாட்டேன், இல்லைனா நீ இதில் வாக் பண்ண முடியாதுலாம் சொன்னதில்லை. நார்மல் நம்ம எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணுறோன்றது விஷயம் இருக்குது. நான் வந்து ஜென்ரலாக அப்படியே மேலோட்டமாக ஹாய் பாய்னு கிளம்பிடுவேன்.
அவ்வளோதான். ஆக்சுவலாக எங்களுக்கு முதல்லலாம் சரி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு தான் நினச்சோம். ஆனால் இப்போ வர வர பார்த்தா மேலே ஏய் சன்னி அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா பயம் வருது எல்லாருக்குமே.
இல்லை, நான் எப்படின்னா 2019 20 ஓகேவா, 20 ஒரு ஈவெண்ட் பண்ணேன், ஒரு ஷோ பண்ணேன் லாஸ்ட்டாக. அந்த ஷோக்கு அப்புறம் நான் சென்னை வரவே இல்லை.
ஏன் ப்ரோ?
நான் இந்த கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு போயிட்டேன்,
ஸோ அதுக்கு ஓகே ஓகே ஓகே.
திருச்சி போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷனுக்கும் வர மாட்டோம். ஏன்னா என் அண்ணன் இந்த சென்னையில் தான் இறந்தான். ஸோ அதனால நாங்கள் சென்னையவே அவ்வளோவா எங்கள் அம்மா வந்ததே இல்லை அதுக்கப்புறம் அண்ணன் இறந்ததுலேருந்து. ஸோ நான் தான் இந்த ஷோக்காக அடிக்கடி வந்துட்டு இருந்தேன். ஸோ சென்னை பக்கம் வரதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த மாதிரி மாடலிங்கில் இந்த கேஸ் நிறையா இருக்காங்க, நிறையா மாடல்ஸ்கிட்ட இன்டர்வியூனா நான் வீட்டில் இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மற்றபடி தெரிய வாய்ப்பே கிடையாது.
நம்மக்கிட்ட நடக்கிற மாதிரி தான் எல்லா மாடல்ஸ்க்கும் நடக்குது. அப்போ நம்ம மட்டும் கிடையாது, எல்லாருமே தான் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள குறை சொல்லிலாம் வீடியோ போட்டு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச என் ஃபோன் கான்டாக்டில் இருக்கிறவங்களாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த மாதிரி உட்காந்து அவங்கள தப்புலாம் சொல்ல மாட்டேன். அது அவங்களோட
அதாவது அந்த ஃபீல்டில் நடக்குது, அதை பற்றி நம்ம பேச மாட்டோம், அவ்வளோதான்.
பேச மாட்டோம் இல்லை, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க உன்னை ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறப்போ உனக்கு ரெண்டு ஆப்ஷன். நான் எல்லா ஈவெண்ட் ஷோஸ்லேயும் அதான் சொல்லுவேன், இன்டர்வியூலையும் அதான் சொல்லுவேன். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அவங்க ஹார்மோன்ஸ்னால தான் உன்கிட்ட கேட்குறாங்க. உன்னை பிடிச்சனால நீ அழகாக இருந்திருப்ப, இல்லை அவங்கள நீ அட்ராக்ட் பண்ணியிருக்க, அதனால தான் உன்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீ நோ சொல்லு உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா.
ஆனால் நோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் வளர விட மாட்டோம்னு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை எப்படி பார்ப்போம்? நோ சொன்னாலும் அவங்க கொடுக்குற வாய்ப்பு
அந்த ஷோவில் இல்லைன்னா இன்னொரு ஷோ இருக்குது, போய் பண்ணு. அவங்க மட்டும்தான் ஃபேஷன் டிசைனராக இருப்பாங்களா? அவங்க மட்டும்தான் ஹேர் ஸ்டைலிஸ்ட்? ஏன்னா இப்போது கேஸ்னு எடுத்துக்கிட்டால் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் டிசைனராக இருப்பாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக இருப்பாங்க. மாடலிங் ரிலேட்டடான ஸ்டஃப்பில் தான் கேஸ் கொஞ்சம் அதிகம். எதனால அவங்களுக்கு அந்த ஃபெமினைன் இருக்குல்ல, அந்த கேர்ள்ஸோட ஹார்மோன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால இந்த மாதிரி சூஸ் ஃபீல்டில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு ஆள் தான் தமிழ்நாடான்னு கேட்டால் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டான ஃபேஷன் கொரியோகிராஃபரும் இருப்பார், ஸ்ட்ரெயிட்டான ஃபேஷன் டிசைனரும் இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட்டான ஹேர் ஸ்டைலிஸ்ட்டும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட உன் போர்ட்ஃபோலியோ கொடுத்து அவங்க கிடைக்கிற சான்ஸை நீ அப்ரோச் பண்ணு.
தானே ஸ்ட்ரைட்டு ப்ரோ.
இல்லை சொல்கிறேன், இந்த கேட்டகிரிலாம் இருப்பாங்கள்ல, ஸோ அதுக்காக சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்லணும்ல.
ஏன்னா நான் உங்ககிட்ட கேட்ட அந்த கேள்வி சில பேர் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், மாடலிங்கில் இருக்கிற பசங்க என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம் தான் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்டிருந்தேன், வேறு எதுவும் இல்லை ப்ரோ. ஆ ப்ரோ, ஒரு பெரிய ஈவெண்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
அந்த ருபாரு மிஸ்டர்
எஸ், மறந்துட்டீங்களா ப்ரோ? அதாவது அந்த ஈவெண்ட்டை பற்றி சொன்னீங்கன்னா நிகழ்ச்சியை முடிச்சிடலாம்.
யா ப்ரோ, அது மாடலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா one of the top national pageant show. இப்போ நான் எப்படி ஃபிட்னஸில் மிஸ்டர் ஆல் இண்டியா யூனிவர்சிட்டியை காலேஜ் முடிக்கிறப்ப காலேஜை ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியா லெவலில் நேஷ்னல் லெவலில் ஒரு கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சேனோ, அதே மாதிரி 2020 ஸ்டேட் லெவலில் நடக்கிற பெரிய பேஜன் ஷோஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு, சரி நெக்ஸ்ட்டு வந்து ருபாரு பண்ணலாம். ஏன்னா அதுதான் நேஷ்னல் பேஜன் ஷோ. ஏன்னா அந்த டைமில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒன்று நம்பர் 1ஆக இருக்கும். நீங்கள் கூகுளில் போட்டாலே டாப் 3 பேஜன் ஷோஸ்னு போட்டால் ஒன் வந்து டைம்ஸ் மென் ஆஃப் இந்தியான்னு ஒன்று வரும், இன்னொன்று வந்து ருபாரு குரூப்ஸ் தான் வரும்.
ஆமாம், அவங்க நடத்தியிருக்காங்க.
ஸோ லாக்டவுன் டைம்லேருந்து அது பண்ணாங்களான்னு தெரியல. இன்னும் நான் வருஷம் வருஷம் பார்த்துட்டு தான் இருந்தேன், அதை பற்றி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வரல. ருபாருக்கும் வருஷம் வருஷம் வரும், ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்ப்பேன், அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுறனால ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஓப்பன் வரும். ஆனால் அந்த 2020லேருந்து அந்த மெரிட்டல் ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு க்ரைட்டீரியாவில் நான் ரிஜெக்ட் ஆகிட்டே இருப்பேன். ஏஜ் இருக்கும் 24, 25, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றனால அந்த இயர் எடிஷன்லலாம் என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை செலக்ட் ஆனதுக்கு மெயின் காரணம் என்னென்னா கடவுள் கொடுத்த ஆசீர்வாதமாக தெரில.
ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால இந்த முறை செலக்ட் ஆயிருக்கீங்க.
சரி 3 வருஷம் கஷ்டப்படல, போய் தொலை, இந்த வருஷமாவது பார்ட்டிசிபேட்.
தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களா ப்ரோ?
ஆமாம், ஏன்னா இது 20வது வருஷம் ருபாரு நடக்குது.
Oh, that's great bro.
இதுதான் முதல் தடவை அவங்களோட ஹிஸ்ட்ரியிலேயே first time married men and divorce men participate பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்தனால எனக்கு ஏஜும் இருக்குது, மேரிடாக இருந்தாலும் ஓகேன்ற ஒரு க்ரைட்டீரியா வந்துருச்சுல, அதனால நான் வந்து செலக்ட்.
Karthik bro, ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்கு போகிறீங்க, தோக்கிறது ஜெயிக்கிறது செகண்டரி தான். அந்த ஸ்டேஜில் ஏறுற வாய்ப்பு வரைக்கும் போயிருக்கீங்களே, அதுவே நம்ம பசங்க பல பேருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நீங்கள் அந்த ஈவெண்ட்டில் ஜெயிச்சிட்டீங்க, உங்களை பார்த்து இன்னும் 10 பசங்க உள்ளே வருவாங்க.
அதுதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ப்ரோ. நான் எந்த காம்படிஷன்ஸும் சரி, பாடி பில்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ பண்ணுற ருபாருவாக இருந்தாலும் சரி, ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட அதுக்கு ஈக்குவலாக என்னோட எண்ணம் என்னவா தெரியுமா இருக்கும், இப்படி ஒருத்தன் வந்தான்டா இப்படி ஒன்று பண்ணிட்டு போனான்டான்னு ஆடியன்ஸ் பேசணும்ல, அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா மிஸ்டர் இந்தியா முடிச்சுட்டு டாப் 5க்குள்ளே வர எய்ம் பண்ணி சோகத்தில் தான் வெளியே வந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஆப்போசிட்டில் கொச்சினில் நடக்குது. அங்கே உட்காந்துருக்க ஜட்ஜு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார், you deserve it man அப்படின்னு. என் ஃபோட்டோஸ் பாருங்கள், கம்பேரிசன்லேயே தெரியும், மொத்த டீமே போட்டிருப்பேன். அங்கே இருந்த டாப் 3 கம்பேரிசன்ஸ் போட்டாங்க. டாப் 3 உள்ளே போகிறார்ல, அதாவது டாப் 3 அந்த கண்டெஸ்ட்டில் வந்திருப்பார்ல, அவரும் ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் சேர்ந்து, அதாவது நானே fourth person and third person comparisons போட்டிருப்போம் ஒரு ஃபோட்டோ. அதை நீங்கள் எல்லா மசில் போசிங்கையும் நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணி பாருங்கள், யார் டிசர்விங் டு பி டாப் 3ன்னு தெரியும்.
இந்த வாட்டி கார்த்திக் மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
நான் என்னோட ஃபுல் ஹார்ட் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோட அந்த ஸ்டேஜில் தெரியும்.
ஓகே, எதிர்பார்க்குறேன் கார்த்திக், உங்களோட அதிகமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நம்ம கூட்டத்திலேருந்து ஒருத்தர் மேலே போகிறப்ப நீங்கள் ஜெயிச்சா நாங்கள் ஜெயிச்ச மாதிரி தான்.
கண்டிப்பாக.
பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. எந்த கொஸ்டினும் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே இல்லை. அதுக்கான நன்றிகள். முதல்ல இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பேர் உங்களால் இன்ஸ்பயர் ஆவாங்க, அவேர்னஸ் ஆவாங்க நம்புறேன். உங்களுக்கு நிகழ்ச்சியில் கலந்துட்டு சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நினைக்கலாம் நினைக்காதீங்க மாயன், உங்களோட நான் பெரிய ஃபேன் கார்த்திக். என்னன்னா நீங்கள் போடுற அவ்வளோ விஷயமும் பார்த்தீங்கன்னா நான் திருச்சியில் அந்த 3 வருஷமாக பார்த்துருக்கேன்.
ஓ,
ஒவ்வொன்றும் நான் வந்து டக்குன்னு உங்களை தான் பார்ப்பேன். ஏன்னா ஸ்பேஸ் ரிலேட்டடான கண்டென்ட் நீங்கள் கொஞ்சம் நிறையா போடுவீங்க. அதுவும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நிறையா போடுவீங்களா. அதுவும் இல்லாமல் உங்கள் வே ஆஃப் ப்ரெசன்ஸ்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆரம்பிப்பீங்க கரெக்டாக. அதை நான் ரொம்ப லைக் பண்ணி உங்கள் சேனல் நான் பார்ப்பேன்.
ரொம்ப நன்றி. தெரியுது முகம் ஒரு முகம், பின்னாடி இப்போ ஒரு டீமே இருக்கு ப்ரோ நம்மளுக்கு.
ஓகே, இல்லை இப்போ வந்தப்போ தான் தெரியுது டூயிங் கிரேட். நீங்கள் இன்னும் நல்லா வளர்ந்து வரணுன்றது என்னோட சார்பாக நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
Thank you thank you thank you. ஏன்னா கை தட்டுறதுக்கும் வாழ்த்துறதுக்கும் ஆட்கள் இருந்தாலே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடலாம்.
அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நம்ம நண்பன் வந்து நம்மளை மாதிரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனும் இல்லை, நம்ம நண்பன் நம்மளோட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனும் கிடையாது.
பக்கத்துலேருந்து பொறாமப்படாம.
அந்த ஜென்ரேஷன்ஸில் தான் இருக்கும். பட் நான் வந்து உங்கள் சார்பாக நீங்கள் எப்படி எனக்கு வேண்டிக்கிறீங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு வேண்டிக்கிறேன். முக்கியமாக இந்த சான்ஸ் கொடுத்து என்னோடய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஆடியன்ஸ்க்கு ரீச் அவுட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ. கார்த்திக் நல்லா அடிச்சுட்டு வாங்க, போயிட்டு பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. நிகழ்ச்சியில் கலந்துக்க மிக்க நன்றி கார்த்திக்.
நன்றி ப்ரோ, thank you.